ஹாஸ்பிட்டல் பேர் மீனாவுக்கு சீதா மூலமாக எல்லா விஷயமும் தெரிய வருது. எங்கள் ரோஹிணி பற்றி அந்த குழப்பத்திலே வீட்டுக்கு வர வழியில் முத்துவை பார்க்குறாங்க. முத்துவும் அவசரமாக ஒரு சவாரிக்கு போக என்ன மீனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அது வந்துன்னு சொல்ல எனக்கு இப்போ பேசுகிறதுக்கு நேரம் இல்லை, இங்கே பாரு சவாரி வந்துடுச்சு, அதுவும் பிரசவ வழியில் அவங்கள நான் உடனே கூட்டிகிட்டு போகணும், அதுவும் இல்லாமல் ரெண்டாவது குழந்தைங்க உடனே வர சொல்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்ல, அப்போ முதல் குழந்தை முதல் பிரசவம் எப்பங்க ஆயிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வேணா போய் பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி அனுப்பிவிடவா உனக்கு அப்படின்னு சொல்லி இங்கே முத்து கேட்க, இங்கே மீனா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கேருந்து கிளம்புற முத்துவும் வந்துட்டு அந்த குழந்தை அந்த லேடி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்காக போயிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வர மீனாவுடைய முகமே சரியில்லை, இவ என்ன பித்து பிடிச்சவ மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா வந்துட்டு மீனாவே பார்த்துட்டு இருக்காங்க. என்னடி இப்படி இருக்கா அப்படின்ற மாதிரி எதுவுமே கேட்கலனாலும் ஆனால் இங்கே விஜயாவால் புரிஞ்சுக்க முடியுது என்னவா இருக்கும், என்ன வித்தியாசமாக நடந்துக்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அங்கே உள்ளே போகிற மீனா கிச்சனில் இருந்து யோசிக்கிறாங்க, இங்கே என்னவா இருக்கும், உண்மையிலேயே இங்கே ரோஹிணிக்கு ஒரு குழந்தை இருக்கா, இல்லை முதல்ல அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி அந்த ப்ரெக்னெண்ட்டை வந்துட்டு அவங்களுக்கு எதுவும் அஃபர்ஷன் ஆயிருக்குமா, அவங்களுக்கு ஏதாவது அபார்ஷன் ஆயிருக்குமா, இல்லை முதல் குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்களே இது எப்படி சாத்தியமாக இருக்கும், இதனால் வரைக்கும் இந்த வீட்டில் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகவே இல்லை, அப்படி இருக்கப்போ இவங்க ஏற்கனவே ப்ரெக்னென்ட் ஆகியிருக்காங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கேன்னு ரொம்ப அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. சரின்னு மீனா வந்துட்டு அப்போ தான் இங்கே விஜயா கூப்பிடுறாங்க. என்னத்த அப்படின்னு சொல்லி வெளியில் வர மீனா கிட்ட, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, கிச்சனில் போய் ரொம்ப நேரம் ஆகுது, அங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, எதுவும் வேலை கூட பார்க்குற மாதிரி தெரியல, வந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், உன் முகமே சரியில்லை, நீ என்ன தாண்டி நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டு வேலையெல்லாம் யார் பார்க்குறது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்போ எதுக்கு நீ மீனாயிட்ட கத்துற, மீனாவால் பார்க்க முடியலன்னா நீ பார்க்க வேண்டியதானே, இந்த வீட்டில் காலையிலேருந்து சும்மா தானே இருக்கேன்னு எங்கள் அண்ணாமலையும் சேர்ந்துட்டு எங்கள் விஜயாவை திட்ட. உடனே விஜயா சொல்கிறாங்க எங்கள் மீனா கிட்ட, இங்கே பாருடி, இந்த வீடெல்லாம் ரொம்ப க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, முதல்ல மோப் போட்டு இந்த வீட்டை தொட அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே எண்ணத்தில் எங்கள் மீனாவை வந்துட்டு மோப் எடுத்துட்டு வாளியில் பக்கெட்டில் வந்து தண்ணி எடுத்துக்கிட்டு இங்கே ஹாலை துடைக்கிறதுக்காக வராங்க. ஹாலை தொடச்சிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே வந்துட்டு விஜயா சொல்கிறாங்க, ஹாலை மட்டும் தொடச்சா போதுமா, ரூமெல்லாம் யார் துடைக்கிறதுன்னு சொல்ல, நான் ரூமையும் துடைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போகிறாங்க. அப்போ இங்கே அண்ணாமலை திட்டுறாங்க விஜயாவை, அந்த புள்ள பாவம் இப்போ தான் போய் பூவெல்லாம் கொடுத்துட்டு வெளியில் அலைஞ்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு, வீட்டுக்கு வந்த உடனே இப்படி வேலை வாங்குறிய விஜயான்னு சொல்லி கேட்க, அதுக்கு தான் நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன்னு இங்கே விஜயாவை திட்டுறாங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்க, வீட்டில் அவள் தான் இருக்கிறா, அப்போ அவள் தானே வேலை பார்க்கணும்னு சொல்ல, அவள் இந்த ஒரு வேலை இல்லை, பூ கட்டுறது பூ கொண்டி கொடுக்குறதுன்னு இப்படி ஏகப்பட்ட வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆனால் மற்ற ரெண்டு பேரும் தனக்கு தெரிஞ்ச ஒரே வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. சமைக்கிறதுலேருந்து வீட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து மொத்த வேலையும் மீனா இழுத்து போட்டு பார்த்துட்டு இருக்கான். என்னைக்கு நீ அவளை புரிஞ்சுட்டு மருமகளாக ஏற்றுக்க போறியோ இல்லையோ, ஆனால் நீ கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்க போறேன்னு எனக்கு தோணிகிட்டே இருக்குன்னு எங்கள் விஜயாவை பார்த்து அண்ணாமலை திட்டிடுறாங்க. திட்டினதும் எங்கள் விஜயாவுக்கு கோவம் வந்து உடனே எங்கள் மீனாவை போய் பார்க்குறாங்க. மீனாட்ட சொல்கிறாங்க, இந்த ரூம் மட்டும் இல்லாமல் ஸ்ருதி ரூமு மனோஜ் ரூமுன்னு எல்லாத்தையுமே தொடச்சி க்ளீன் பண்ணி வை, சுத்தமாக இருக்கணும், நான் பார்வதி வீடு வரைக்கும் கொஞ்சம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. என்னங்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, நீ இப்படியே கிளம்பி போயிட்டே இரு, உனக்கு தெரிஞ்சது அந்த பார்வதி வீடு மட்டும்தானே அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணாமலையை திட்டுறாங்க. அண்ணாமலை திட்டுன உடனேயே எங்கள் விஜயா சொல்கிறாங்க, நானும் தான் இப்போ புதுசாக நடனப்பள்ளி ஆரம்பிச்சிருக்கேன், பசங்கள்லாம் வரவும் ஆரம்பிச்சிருக்காங்க, நானும் போய் பார்க்கணும்ல, நான் கிளம்புறேன்னு சொல்ல, அது என்ன இந்த டைமில் கிளம்புறேன், இந்த டைமில் பசங்க வருவாங்களான்னு சொல்லி கேட்கும்போது, இன்னைக்கு லீவ் தானேங்க, இன்னைக்கு ஸ்கூல்லாம் லீவ் தானே விட்டுருப்பாங்க, பசங்க எல்லாம் லேட்டாக தான் வருவாங்க, நான் லேட்டாக தான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிளம்பி போகிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் மீனா ரூம் எல்லாம் தொடச்சதுக்கு பிறகு அண்ணாமலைகிட்ட வந்து சொல்கிறாங்க, மாமா நான் ரூம் க்ளீன் பண்ணிட்டேன், நீங்கள் இப்போ போய் உள்ளே படுங்கன்னு சொல்ல, போதுமா மீனா, எதுக்காக நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, அவள் சொன்னான்றதுக்காக இப்படி நீ வீடெல்லாம் தொடச்சிட்டு இருக்கணுமா, அது நேரம் கிடைக்கும் போது பார்த்துக்கலாமா, நீ போய் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி எங்கள் அண்ணாமலை சொல்ல, இல்லை மாமா பரவாயில்ல, வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னமோமா அப்படின்னு அவங்க உள்ளே கிளம்பி போய்ட்றாங்க. அதுக்கு பிறகு ஸ்ருதி ரூமை போய் க்ளீன் பண்ணுறாங்க. இங்கே அதுக்கு பிறகு ரோஹிணியுடைய ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு வராங்க. க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ தான் இங்கே மீனாவுக்கு ஒரு ஞாபகம் வருது. அது என்னன்னா, அங்கே முத்து சொன்ன மாதிரி முதல் குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் இருந்தால் நான் சொல்கிறேன், அப்போ நீ தெரிஞ்சுக்கல முதல் பிரசவம் எங்கே அனுச்சு எப்படி அனுச்சுன்னு அப்படின்னு. அப்போ தான் அங்கே முத்து சொன்னது ஞாபகம் வருது. அப்போ ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அப்படி பார்க்கையில எப்படியாவது பர்த் சர்டிஃபிகேட்டு கையில் கூட வச்சுக்காம இருப்பாங்க, நம்ம பார்க்கலாமா அப்படின்னு ஒரு மனசு தோணுது. இன்னொரு மனசு வேண்டாம் வேண்டாம் அப்படிலாம் எதுவும் இருக்காது, ஏதாவது தப்பால சொல்லியிருப்பாங்க அப்படின்னு இன்னொரு மனசு சொல்லுது. ஆனாலும் அவங்களால அந்த குழப்பத்தை தாங்கிக்க முடியாம நம்ம பார்க்கறது நல்லது, இதை விட்டால் வேற சான்ஸ் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதுக்கப்புறமா இங்கே ரோஹிணி ரூமுக்கு யாருமே வர முடியாது, இப்போ அத்தையும் வீட்டில் இல்லை, ரோஹிணியும் வீட்டில் இல்லை, இந்த நேரம் நம்ம பார்க்குறதான் சரின்னு நினச்சிட்டு அங்கே எல்லாத்தையுமே தேடி பார்க்குறாங்க. ஏதாவது ஆதாரம் சிக்குதான்னு எதுவுமே கிடைக்கவே இல்லை. கடைசியில் எங்கள் ரோஹிணியுடைய அங்கே பீரோவில் வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. நிறைய பேப்பர்ஸ்லாம் இருக்குது, நிறைய டாக்குமெண்ட்ஸ் இந்த மாதிரியான பேப்பர்ஸ்லாம் இருக்குது. எதுவுமே அவங்களுக்கு புரியலை. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்துட்டு எது எப்படி இருந்ததோ எல்லாத்தையும் அப்படியே வச்சுட்டு க்ளோஸ் பண்ண போகிற நேரத்தில் எங்கள் ட்ரெஸ்ஸுக்கு அடியில் ஒரு பெரிய பை இருக்கிறத பார்க்குறாங்க. இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா தான் அதை எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த சர்டிஃபிகேட்லாம் பார்க்குறாங்க. இந்த பார்த்த கையோட எங்கள் மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. இதெல்லாம் எதுக்காக இவங்க வச்சிருக்காங்க, அந்த பேரை கவனிக்காமலே அவங்க யோசனையில் இருக்காங்க. இதெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக நம்ம அப்பப்போ கொண்டு போய் கொடுக்குற ஒரு விஷயந்தான், இந்த சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து தான் ஆகணும், ஆனால் இதெல்லாம் இவங்க எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த சர்டிஃபிகேட் உள்ள எடுத்து நல்லாவே படித்து பார்த்தா அதில் வந்துட்டு கிறிஷ் பேர் போட்டிருக்கதும் தெரியுது. அதில் பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டில் தான் வந்துட்டு கிறிஷோட பேரும் இருக்குது. கிறிஷோட பேர், அதுக்கு வயசு என்ன, எப்போ பிறந்தாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தாங்க, அம்மா பேர் என்ன, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் கொடுத்துருக்கு. இதை பார்த்ததுமே இங்கே மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. இது எப்படி அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிர்ச்சியில் இருக்காங்க. சரின்னு யாரோ வர மாதிரி இருக்குன்னதும் இங்கே அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு டக்குன்னு க்ளீன் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. ரொம்ப குழப்பத்தில் இருக்க விஜயா வந்துடுறாங்க. என்ன அத்தை போன விதத்துக்கு திரும்பி வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே க்ளீன் பண்ணிட்டு வெளியில் பக்கெட்டோட வரேன். என்னடி சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ எல்லாம் முடிஞ்சது அத்தை. என்னத்தை இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டீங்கன்னு சொல்ல, நான் எப்போ வேணாலும் வருவேன் அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே அண்ணாமலையும் கிளம்பி வராங்க. என்ன சத்தம்னு சொல்லிட்டு அப்போ இங்கே விஜயா வந்திருக்காங்க. இப்போ தானே கிளம்பி போனேன், அதுக்குள்ளே என்ன திரும்பி வந்துட்டேன்னு சொல்லி கேட்க, பசங்க யாரும் வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. விஜயா அப்படியே முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார, எனக்கு நீ கிளம்பும் போதே தெரியும் இந்த மாதிரி டைமில் பசங்க எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அண்ணாமலை உள்ளே போயிடுறாங்க.
இதுக்கப்புறம் விஜய் எதுவுமே பேசாமல் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா அப்படின்னு அதட்ட இங்கே மீனா உள்ளே போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்து விஜயாவுக்கு கொடுக்குறாங்க. குடிச்சிட்டு ஒரே சுகமாக உட்காந்துருக்காங்க. இந்த பசங்களை நம்பி இப்போ நம்ம நடனப்பள்ளி ஆரம்பித்தோம், இன்னைக்கு ஒரு பசங்க கூட வரலையே, நாளைக்கு இருக்குது, எல்லாரும் வரட்டும், அவங்களுக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு இங்கே விஜய யோசனையில் இருக்க உள்ளே போகிற மீனா வேறு யோசனையில் இருக்காங்க. கிறிஸ்டின்னு பேர் போட்டிருக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில், எங்கள் அம்மான்ற பேரில் இவங்க பேர் தான் போட்டிருக்கு. உண்மையிலேயே அந்த ஹாஸ்பிட்டல் சொன்ன மாதிரி இங்கே ரோஹிணிக்கு குழந்தை இருக்கா அப்படின்ற சந்தேகத்தில் இங்கே மீனா இருந்துட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லை, நம்ம இதை கண்டுபிடிச்சாகணும். கிருஷ்ணா வந்துட்டு நமக்கு தெரிஞ்சது அந்த கிறிஷ் மட்டும்தான். கிறிஷ் வரும்போதெல்லாம் இவங்க முகம் மாறுறதும், அது மட்டும் இல்லாமல் கிறிஷ் கிட்ட இவங்க கொஞ்சம் அன்பாக அக்கறை எடுத்து பழகுறதும், இதெல்லாம் பார்க்கும்போதும் இந்த சர்டிஃபிகேட் பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கே, எல்லாத்தையும் கனெக்ஷன் பண்ணி இங்கே யோசிச்சுட்டே இருக்காங்க. வேறு வழியே இல்லை, நம்ம நேராக கிறிஷ் வீட்டுக்கே போயிட்டு விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியதான் சொல்லிட்டு இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மீனா போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு முடியாது, ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்ற யோசனையில் இருந்துட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து முத்துவும் வந்துட்டு வீட்டுக்கு ஓடோடி வராங்க. மீனா மீனான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஓடி வரேன், என்னங்க அப்படின்னு எங்கள் மீனாவும் கேட்குறாங்க. ரோஹிணி விஜயா அப்படி எல்லாமே ஹாலில் இருந்துட்டு இருக்க. அப்போ வந்த கையோட முத்து வந்துட்டு இன்னைக்கு அந்த குழந்தைய பார்த்த மீனா பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அந்த குழந்தை அது பிஞ்சு விரல் பிஞ்சு முகம் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுன்னு சொல்ல, இப்போவே குழந்தை ஆசை வந்துடுச்சாடா முத்துன்னு எங்கள் ரவியும் கேட்க, ஆமாம் ஆமாம், ஊரில் உள்ள குழந்தைங்களெல்லாம் தூக்கி கொஞ்சம் வேண்டியதான், நம்ம வீட்டில் அதுக்கான ஒரு வழியையே காணோம் அப்படின்னு எங்கள் விஜயா வந்து ரோஹிணியும் ஸ்ருதியை மட்டுமே தான் பார்க்குறாங்க. மீனாவை பற்றி அவங்க எதையுமே யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றின கவலை அவங்களுக்கு கிடையாது. எங்கள் ரோஹிணிக்கும் உடனே முகம் மாறுது. இதை மீனாவும் கவனிக்கிறாங்க. ஸ்ருதியும் எதுவுமே பேசல. நம்ம எடுத்திருக்க முடிவை இன்னமும் வீட்டில் சொல்லலை, எப்போ சொல்கிறதுன்னு தெரியல, முதல்ல வாடகைத்தாய் நமக்கு கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக்கலாம்னு இருக்க எங்கள் ரவியும் அமைதியாயிடுறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, கடவுள் எப்போ யார் யாருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அப்போ அந்த குழந்தை நம்ம வீட்டுக்கு வரத்தான் போகுது. நீ வந்துட்டு இப்படி சத்தம் போடுறதுனாலலாம் டக்குன்னு குழந்தை நம்ம வீட்டில் வந்து நிற்காது விஜயா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, என்னமோங்க எங்கள் மனோஜுக்கு தான் முதல்ல இந்த வீட்டில் குழந்தை பிறக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கேன், ஆனால் அதை மட்டும் நடக்கவே மாட்டுது. எங்கள் ரோஹிணி சொன்ன மாதிரி பேசாமல் எங்கள் மனோஜி ரோஹிணியும் கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே போய் செக்கப் பண்ணிட்டு வந்துடலாமான்னு தோணுது. ஏன்னா பல பேர் இருக்கிற சிந்தனையை பார்க்கும்போது என்ன அவங்களால இந்த கூட்டு வீட்டுக்கு முதல் வாரிசு வந்துருமோன்ற ஒரு பயந்தான் அப்படின்னு எங்கள் முத்து மீனாவை பார்த்து சொல்ல, முத்துவும் மீனாவும் எங்கள் விஜயாவை பார்க்குறாங்க. இப்போ யார் மூலமாக நம்ம வீட்டுக்கு குழந்தை வந்தானே, எந்த குழந்தையா இருந்தாலும் நம்ம பேர பசங்க தானே, அந்த சந்தோஷம் நமக்கு கிடைச்சா போதும், தேவையில்லாமல் எதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காதுன்னு எங்கள் விஜயாவோட வாயை அடைக்கிறாங்க. விஜயம் உள்ளே போக எங்கள் ரோஹிணியும் ரொம்ப பயந்த மேனிக்கே உள்ளே போயிடுறாங்க. எங்கள் மீனா தான் அதே யோசனையிலையும் இருந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியவும் இல்லை அவங்களுக்கு. இப்படி பல யோசனைகளை இருந்துட்டு இருக்க மீனாவை முத்துவும் கவனிக்கிறாங்க. என்ன மீனா வந்ததுலேருந்து பார்க்குறேன், ஏதோ ஒரு ஆழ்ந்த சிந்தனையில இருந்துட்டு இருக்கே, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லி சமாளிச்சிடறாங்க. சரி மீனா, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இங்கே முத்துவும் படுக்க அடுத்த நாள் பொழுது விடிது. இங்கே எல்லாருமே கிளம்பி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கே மீனாவும் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. என்னடி எங்கே கிளம்பிட்டா அப்படின்னு விஜயா கேட்க, நான் பூ கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பூ கொடுக்கவா, இவ்வளோ சீக்கிரமாவான்னு கேட்க, சில ஆர்டர் வந்தது தான் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கிளம்ப எங்கள் அண்ணாமலையும் சரி பத்திரமா போயிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முத்து எங்கன்னு சொல்லி கேட்கும்போது அவர் எனக்கு முன்னாடியே கிளம்பி சவாரிக்கு போயிட்டார் மாமான்னு சொல்ல, முத்து இப்பெல்லாம் முன்னாடி மாதிரி இல்லை, ரொம்ப நேரம் படுத்து தூங்குறதும் கிடையாது, சவாரிக்காக அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கான். பாவம் அவன் மேலே மாடியில் ரூம் கட்டணுங்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க. மாமா அவன் கஷ்டப்படுறது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியணும். எங்கள் விஜயா அடுத்த எங்கள் மனோஜை பற்றி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. மனோஜை பற்றி பேச ஆரம்பித்ததும் எங்கள் அண்ணாமலைக்கு பிடிக்கல, அவர் உள்ளே கிளம்பி போக எங்கள் விஜயாவுக்கு ரொம்ப அவமானமாக போயிடுது. அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில எங்கள் மீனாவும் கிளம்பி கீழே போக, இவ வர வர நடந்துக்கிறது எதுவுமே சரி கிடையாது. நேற்றுக்கு பார்த்தா பித்து பிடிச்ச மாதிரி இருந்தா இன்னைக்கு காலையிலையும் கிளம்பி சீக்கிரம் போகிறான், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்றது மட்டும் எங்கள் விஜயாவால் புரிஞ்சுக்க முடியுது. வெளியில கிளம்பி போகிற மீனா இங்கே இவர்கிட்ட நம்ம சொல்லாமல் போகிறத தப்பு, ஏற்கனவே நம்ம சொல்லாமல் போனாலே நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணாரு, இப்போ இதை சொல்லி ஆகணுமா அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப பதட்டப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. சரி நம்ம பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ் ஸ்டாப்பில் போய் நிற்கும் போது தான் எங்கே அந்த முத்து வந்து சவாரிக்காக அதே இடத்துக்கு வராரு. இங்கே மீனா நிற்கிறத பார்த்ததும் மீனா பூ கொடுக்கறதுக்காக தானே போகிறேன்னு சொன்னால் இப்போ இங்கே எங்கே வந்து நின்றுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பக்கத்தில் போய் வண்டியை நிறுத்தினதுமே மீனாவுக்கு படபடன்னு ஆயிடுது. என்ன மீனா இங்கே வந்து நின்றுட்டு இருக்க, இங்கே யாரையும் பார்க்கணுமா, யாருக்கும் பூ கொடுக்க வந்தியான்னு சொல்ல, அது இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, நானும் நேற்றுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், உன் முகமே சரியில்லை, என்ன ஆச்சு, என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மீனா அப்படியே தயங்கி நின்றுட்டு இருக்க. முதல்ல காரில் ஏறு அப்படிங்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்கள் மீனா காரில் ஏற, இப்போ வந்து சொல்லு மீனா என்ன ஆச்சு, என்கிட்ட எதையும் மறைக்காதன்னு சொல்லும்போது எங்கள் மீனா ஹாஸ்பிட்டல் போனதுலேருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. உண்மையிலேயே நீ சொல்கிறதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாங்க நான் எதுக்கு பொய் சொல்ல போகிறேன், அதுவும் இல்லாமல் சீதா எனக்கு முன்னாடி தான் அங்கே போய் விசாரிச்சான், அவள் தான் வந்து என்கிட்ட சொன்னான். அதே நேரம் இங்கே நானும் ரோஹிணிக்கு மேலே சந்தேகப்பட்டு அவங்க ரூமை வந்துட்டு பார்க்கும்போது தான் அங்கே பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததையும் பார்த்தேன். நீங்கள் சொன்ன மாதிரி அதுவும் நீங்கள் சொன்னதுனால தான் நான் இருக்கானே கவனித்து பார்க்கும்போது அது இருந்தது. அதில் கிருஷ்ணன்ற பேரும் இருந்தது. எனக்கு என்னமோ அதில் கிருஷ்ணன்ற பேரை பார்த்தபோது எனக்கு இங்கே இந்த கிருஷ் தான் ஞாபகத்துக்கு வந்தான். ஒருவேளை ரோஹிணியுடைய பையன் அவனா கூட இருக்கலாம்ல, அவங்க பொண்ணு கூட ஃபாரின்ல இருக்கிறதா கூட அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அவங்க பொண்ணை கண்ணில் கூட நம்ம காட்டினதே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணை பற்றின சில விஷயங்களை சொன்னாங்கல்ல, அதெல்லாம் கேட்கும்போது தாங்க எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கு. அதனால மட்டும்தான் நான் இப்போ கிருஷை பார்க்கறதுக்காக கிளம்புறேன்னு சொல்ல, ஏன் மீனா அந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் உன் கூட வந்திருப்பேன்லன்னு சொல்ல, இல்லைங்க உங்ககிட்ட சொன்னால் நீ அவசரப்பட்டு ஏதாவது வீட்டில் எல்லாம் சொல்லிடுவீங்க, மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருமோன்னு பயந்துக்கிட்டு தான் நான் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. என்ன மீனா நான் இதெல்லாம் போய் சொல்வேனா, முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் அப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி யோசிக்கலாம், சொல்லலாமா வேண்டாமான்னு எங்கள் முத்து சொல்ல, எங்கள் முத்து மீனா ரெண்டு பேருமே கிளம்பி அங்கே கிருஷோட வீட்டுக்கு போகிறாங்க. கிருஷோட வீட்டுக்கு போனால் கிருஷோட பாட்டி இருந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே இவங்க இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா இங்கே ரோஹிணி. இப்போ வேற ரோஹிணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் நானும் வரேன்னு சொல்லியிருக்கா. இப்படி அவ வர நேரத்தில் இவங்களும் வந்திருக்காங்களே, என்ன விஷயமா இருக்குன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஒருவேளை கிருஷை தத்தெடுக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு ரோஹிணி சொன்னாலே அந்த விஷயமா இல்லை பேச வந்திருப்பாங்களா? இவங்களை எப்படி நான் முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசி வெளியில் அனுப்புறது? இந்த தம்பியும் இந்த பொண்ணும் நமக்கு எவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, அப்படிப்பட்டவங்களை முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசி அனுப்புறது ரொம்ப தப்பு. ஆனால் ரோஹிணி வரத்துக்கு முன்னாடி எப்படியாவது பேசி வெளியில் அனுப்பிடணும்னு இங்கே வந்து ரோஹிணியுடைய அம்மாவும் வாங்க தம்பி வா மீனா அப்படின்னு சொல்லி உள்ள கூப்பிடுறாங்க. என்ன தம்பி இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா இந்த பக்கமாக ஒரு வேலையாக வந்தோம், அதான் அப்படியே உங்களையும் கிருஷியும் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்லி இங்கே முத்து சொல்ல, சரிம்மா எப்படி இருக்கீங்க, கிறிஷ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கிறிஷ் இந்த பக்கத்தில் விளையாட போயிருக்காப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா கிறிஷ் இருந்தா அவனை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம், எப்போ வருவான் அவன்னு சொல்லும்போது இதோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்னு எங்கள் கிறிஷோட பாட்டியும் சொல்கிறாங்க. சரி மாமி நான் எதுவும் குடிக்கிறியான்னு சொல்லி இங்கே வந்து கிறிஷோட பாட்டி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்னு இங்கே மெதுவாக பேச்சு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை நாங்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணணும், அதான் அதை பற்றி பேசிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே யோசிக்கிறாங்க, கிறிஷை தத்தெடுக்கிறத பற்றி பேச வந்திருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது இங்கே மீனா சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அதாவது நாங்கள் இருக்க ஏரியா பக்கம் ஒரு பெரிய ஸ்கூல் இருக்குது, அந்த ஸ்கூலில் கிறிஷை சேர்க்கலாம், அந்த ஸ்கூலில் கிறிஷை சேர்த்தா அவன் நல்லா படிப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா அவ்வளோ தூரத்தில் பேரனை விட்டுட்டு, இல்லை நீங்களும் அங்கேயே வந்து இருக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கிறிஷ் அந்த ஸ்கூலில் சேர்த்தா கண்டிப்பாக நல்லா படிப்பான், அதனால தான், அதுவும் இல்லாமல் நிறைய எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க, நாங்கள் ஃபீஸு கூட நாங்களே பார்த்துக்குறோம், அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்ல, இல்லைம்மா அதுக்கு இல்லை, என்ன இருந்தாலும் என் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா நீங்கள் பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அந்த பொண்ணு இது வரைக்கும் எங்கள் கிறிஷை வந்து பார்த்துருக்கா, பெத்த அம்மாவே எப்படி தான் அத்தனை சொல்லி கூப்பிட வைக்க மனசு வந்ததோ தெரியல, ஆனாலும் இப்போவாதான் அம்மான்னு சொல்லி ஒத்துக்கிட்டாங்களே, அது வரைக்கும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இப்போ வரைக்கும் கிறிஷ் மேலே பாசம்னு ஒன்று இருந்ததுன்னா ஒன்று கூட கூட்டிகிட்டு போய் வச்சிருந்துருக்கணும், அப்படி இல்லையா கிறிஷ வீட்டுக்கு வந்து அடிக்கடி அதை பார்த்துட்டாவது போகணும்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் கிறிஷோட பாட்டிக்கு எதுவுமே சொல்ல முடியல. எப்பப்போ ரோஹிணி வந்து பார்த்துட்டு போறாதான் நான் அதை பற்றி அவங்க கிட்ட சொல்ல முடியாது, ஏன்னா ஃபாரின்ல இருக்கிறதா வேற சொல்லி வச்சிருக்காங்க. இதனால எதையுமே வாய் திறக்க முடியாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க எங்கள் கிறிஷோட பாட்டியும். என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. சரிங்க அம்மா நாங்கள் அதை பற்றி பேசிட்டு போகலான்னு தான் வந்தோம், கிறிஷோட சர்டிஃபிகேட் இது மாதிரி எதுவும் இருந்தால் தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைம்மா மீனா அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்ல, அம்மா நாங்கள் தான் சொல்கிறோம்ல, நீங்கள் முதல்ல கிறிஷோட பர்த் சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுங்க, நாங்கள் அதை கொடுத்து கேட்டு பார்க்குறோம், கிறிஷுக்கு எங்கள் அட்மிஷன் போட முடியுமா என்னென்னு நாங்கள் கேட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எங்கள் கிறிஷோட பாட்டியும் இப்போ எதுவுமே இல்லையம்மா, எல்லாம் என் பொண்ணுக்கிட்ட தான் இருக்குன்னு டக்குன்னு உண்மையை சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, இங்கே கிறிஷ் படிச்சுட்டு இருக்கும்போது இவனோட சர்டிஃபிகேட்லாம் எப்படி அவங்க பொண்ணுக்கிட்ட அதாவது அங்கே இருக்குன்னு சொல்லி கேட்க, அதுவும் இல்லாமல் ஸ்கூலில் இங்கே தானே படிச்சுட்டு இருக்கான்னு சொல்ல, ஸ்கூலில் எல்லாம் ஜெராக்ஸ் தானேப்பா வாங்குறாங்க, அதனால் என் பொண்ணு அங்கே வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மீனாவுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுது. இருந்தாலும் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக ஜெராக்ஸ் கூட இல்லாமல் இருக்காதுல்ல, அதை எடுத்துகிட்டு வாங்கம்மான்னு முத்து கம்பல் பண்ண, இங்கே வேறு வழி இல்லாமல் இவங்களை ரோஹிணி வரத்துக்கு முன்னாடி அனுப்பி வச்சாங்கணுமே, இதை கொடுத்தாதான் இவங்க வெளியில் போவாங்கன்னா சரி ஜெராக்ஸ் தானே இதை எடுத்து கொடுத்துட்டா போச்சுன்னு சொல்லி அங்கே இருக்கிற உள்ளே இருக்க ஜெராக்ஸை எடுத்துகிட்டு வந்து இங்கே கொடுக்குறாங்க. சரிங்கம்மா நான் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து மீனா காரில் போய் உட்காராங்க. ஒரு வழியாக இவங்க கிளம்பிட்டாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரோஹிணி வந்துருவா அப்படின்னு நினச்சிட்டு இங்கே கார் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே நிறுத்திட்டு அதுக்கு பிறகு அங்கே ஜெராக்ஸ் கொடுத்தாங்களே அதை எடுத்து மீனா பார்க்குறாங்க பிரித்து. அதில் அவங்க என்ன வீட்டில் ரோஹிணியோடைய வீட்டில் பார்த்தாங்களோ, ரோஹிணி ரூமில் என்னத்தை பார்த்தாங்களோ அதே தான் இங்கேயும் இருக்குது. இதை பார்த்த மீனாட்ட என்னாச்சு மீனா, இது ஒன்றும் அது கிடையாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்படி சொல்ல மாட்டேங்க, அதுதாங்க இது, அங்கே என்ன நான் ஜெராக்ஸ் பார்த்தனோ என்ன எழுதிருந்துச்சோ அதே தான் இங்கேயும் போட்டிருக்கு, அதுவும் இல்லாமல் எங்கள் பையனோட அம்மா பேர் கல்யாணின்னு போட்டிருக்கு, அதே தான் அங்கேயும் போட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே எங்கள் முத்துக்கு ரொம்ப பேரதிர்ச்சி ஆகிடுது. என்ன மீனா சொல்கிற, உண்மையிலேயே வா அப்படின்னு கேட்க, ஆமாங்க அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் எங்கள் ஆப்போசிட்லேருந்து ஒரு ஆட்டோவில் எங்கள் ரோஹிணி கிராஸ் பண்ணி போகிறத எங்கள் மீனா கண்ணாடி வழியாக பார்த்துறாங்க. எங்கள் ரோஹிணி போகிறாங்கங்க அப்படின்னு சொல்ல, என்ன மீனா சொல்கிற அப்படின்னு இங்கே ரெண்டு பேரும் திரும்பி பார்க்க, வாங்க போகலான்னு சொல்லி ரெண்டு பேருமே அந்த காரை எடுத்துகிட்டு இங்கே பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. ரோஹிணி கரெக்டாக அவங்க அதாவது கிறிஷ் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஆட்டோ நிறுத்திட்டு ஆட்டோவுக்கு பணத்தை கொடுத்துட்டு உள்ளே போகிறத கவனிக்கிறாங்க. இது கன்ஃபார்மே தான் மீனா, இங்கே நம்ம நினச்சிட்டு இருக்க மாதிரி இந்த பார்லர் அம்மா ஒன்றும் மலேசியாக்காரி கிடையாது, இந்த ஊருக்காரி தான். அதனால தான் அன்னைக்கு மனோஜ் கூட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கூட இங்கே வந்து இறந்துருக்காங்க. இப்போ தெரியுதா மீனா, இது பார்லர் அம்மா சரியான கேடி பார்லர் அம்மாவாக இருக்கும் போல. மலேசியாவும் கிடையாது, சொந்த அம்மாவையும் சொந்த பையனையும் இப்படி தனியாக தவிக்க விட்டுருக்கு. அன்னைக்கு அவங்க அம்மா சொன்ன கதையெல்லாம் இதுக்கு தான் மீனா, இந்த ரோஹிணியை தான் வச்சு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது, அதுதானங்க உண்மை அப்படின்னு சொல்ல, அதுதான் தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடுச்சே மீனான்னு சொன்ன உடனே எங்கள் மீனா அப்படியே வாயில கையை வச்சுட்டு அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப அதிர்ச்சியோடையும் பார்க்க, இப்போ என்னங்க பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு அதான் மீனா ஒன்றும் புரியலை, இந்த பார்லர் அம்மா மேலே அம்மாவும் சரி மனோஜும் சரி ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. இப்போ இவ இப்படிப்பட்டதான்னு சொல்லி அவங்க முன்னாடி கொண்டு போய் நிறுத்தினா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி எங்கள் முத்துவும் கேட்க, எங்கள் மீனாவும் அதிர்ச்சியில் அப்படியே உட்காந்துருக்காங்க. உள்ளே போகிற ரோஹிணி, என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி வா ரோஹிணின்னு சொல்லி உள்ளே உட்கார வைக்க, கிருஷிங்கன்னு கேட்க, கிருஷி விளையாட போயிருக்கான்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் எதுக்கு அவனை வெளியில் வெளியில் விளையாட விட்ட, ஏற்கனவே கீழே விழுந்து அடிபட்டதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அவனை பத்திரமா பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லி திட்ட, என்னையவே திட்டு, நான் என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரத்துக்கு மேலே அவன் வீட்டில் இருக்க மாட்டான், நீ உன் கூட கொண்டு கூட்டிகிட்டு போய் வச்சுக்குவேன்னு பார்த்தா நீனும் விஷயத்த சொல்கிற மாதிரியே கூட இல்லை. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முத்துவும் மீனா வந்துட்டு போனாங்கன்னு சொன்ன உடனே அவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, அவங்கள தான் இந்த வீட்டு பக்கமே வரவிடாதுன்னு சொல்லியிருக்கல அப்படின்னு சொல்ல, வந்தவங்களை எப்படி நான் அப்படியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும், திடீர்னு அவங்க கிட்ட முகத்தை காட்டினா என் மேலே அவங்களுக்கு சந்தேகம் வராதா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி எதுக்கு வந்தாங்கன்னு எங்கள் ரோஹிணி ரொம்ப கோவத்தோட கேட்க, இல்லை கிருஷி ஏதோ பெரிய ஸ்கூலில் சேர்க்கணுமா, அதான் அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு போகலான்னு வந்தாங்கன்னு சொல்ல, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன், இருந்தாலும் அவங்க வந்துட்டு பார்த்துட்டு தான் போயிருக்காங்க, நான் இன்னொரு நாள் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் பேச வந்ததே அந்த ஸ்கூலில் கிருஷி சேர்க்கறதுக்காக மட்டும்தான், கிருஷியும் உன்னையும் இனிமேல் இங்கே தனியாக விட போகிறதில்ல, அங்கேயே நான் கூட்டிகிட்டு போய் வேறு இடத்துல குடி வச்சு உங்கள் ரெண்டு பேரையும் நான் பார்த்துக்கலான்னு இருக்கேன், கிருஷும் நினச்ச நேரத்துக்கு நான் பார்த்துக்க முடியும், நானும் கிருஷை வந்து அடிக்கடி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏ உண்மையாவாடி சொல்கிற அப்படின்னு கேட்க, பின்ன என்னம்மா இத்தனை வருஷமாக கிருஷை பிரிஞ்சிருந்ததே போதும், இதுக்கப்புறம் அவனை பிரிஞ்சு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அதான் அவனை பக்கத்துலேயே வச்சுக்கலான்னு போகிறேன், இன்னும் கொஞ்ச நாளைக்கே உங்களை நான் அங்கே பக்கத்துலேயே குடி வச்சுட்டேன்னா அதுக்கு பிறகு இங்கே நான் எப்போ உண்மையை சொல்கிறேனோ அப்போ சொல்லி உங்களை நான் கூடவே கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இது ரொம்ப உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. இங்கே வந்து தன்னுடைய அம்மாட்ட பேசிட்டு அதுக்கு பிறகு கிருஷியும் பார்த்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து பார்த்தா எங்கள் முத்துவும் மீனாவும் வாசல்ல நிற்க பார்த்தா ரொம்ப அதிர்ச்சியில் ரோஹிணி ரோஹிணியோட அம்மான்னு எல்லாரும் பயங்கர அதிர்ச்சியில் அப்படியே பார்க்குறாங்க. என்னம்மா என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அது இல்லை முத்து, நான் இந்த பக்கமாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்களும் இந்த பக்கமாக தான் வந்தோம், அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்ல, சரி கிருஷ பார்த்துக்கங்கம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, ஒரு நிமிஷம் ரோகிணி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா சொன்ன உடனே பயத்தில் அப்படியே நிற்கிறாங்க ரோகிணி. ஆமாம் உண்மையிலேயே உங்களுக்கு இவங்க யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் ரோஹிணிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு கூட தெரியலை. உடனே எங்கள் முத்து சொல்கிறாங்க, இதுக்கு அப்புறம் நீ எந்த உண்மையும் எங்ககிட்ட மறைக்க முடியாது, ஏன்னா உன்னை பற்றின எல்லா உண்மையும் எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னு சொல்ல, இதை கேட்டு ரோஹிணி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ குடும்பமாக சேர்ந்து தான் இப்படிப்பட்ட ஃப்ராடு வேலையை பார்த்துருக்கீங்க, எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்கன்னு சொல்ல, இங்கே பக்கத்தில் வர கிருஷோட பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா தம்பி அப்படின்னு சொல்லி இங்கே சமாளிக்க பார்க்க, ஏமா உங்களை மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தோம், ஆனால் நீங்களே இப்படி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்கீங்களேன்னு சொல்லி எங்கள் கிருஷோட பாட்டியை திட்ட, போதும் முத்து எங்கள் அம்மாவை எதுவும் பேசாதீங்கன்னு சொல்ல, இப்போ மட்டும் எங்கேருந்து வந்தது இந்த அம்மா பாசம், இத்தனை நாள் இல்லாத பாசம் இப்போ மட்டும் எதுக்கு வருது? இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை உங்கள் அம்மா பல இடங்கள்ல அவமானப்பட்டு நின்று இருக்காங்க, அப்பெல்லாம் எதுவுமே பேசாத நீ இப்போ நாங்கள் கேட்ட ஒரு கேள்வியால் உனக்கு கோவம் வருதா? அப்போ நீ பண்ண தப்பெல்லாம் தப்பே இல்லையா? அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு உன் மேலே கோவப்படணும் அப்படின்னு சொல்லி எங்கள் முத்து கேட்குற கேள்விக்கு எதுவுமே எங்கள் ரோஹிணியால் பதில் சொல்ல முடியல. அங்கிள் அம்மாவை திட்டாதீங்க அங்கிள்னு எங்கள் கிருஷ் சொல்ல, பாவம் இந்த பையனுக்காக யோசிச்சு யோசிச்சு நாங்கள் தான் அதிகமாக இதை வந்துட்டு கவலைப்பட்டிருக்கோம். அம்மா இல்லை அப்பா இல்லாத பையன், இவனுக்கு அம்மா அப்பாவா நாங்கள் இருக்கணும்னு நினச்சோம். ஆனால் இப்பெல்லாம் தெரியுது குழந்தைக்கு அம்மாவாக இருந்துட்டு இப்படி மனோஜை ஏமாத்திட்டு திரியிறியே, என்ன பொண்ணு நீ எல்லாம்னு சொல்லி கேட்குறாங்க. விடுங்கங்க, இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக இங்கே நின்று பேசிக்கிட்டு, வாங்க வீட்டுக்கு போகலாம், வீட்டில் போய் விஷயத்த சொல்லலாம், இதுக்கப்புறம் இந்த உண்மையை மறைச்சா பின்னால் நமக்கும் பிரச்சனை வரும், வாங்க போகலான்னு எங்கள் மீனா சொல்ல, வேண்டாம் ரோஹி, வேண்டாம் மீனா, ப்ளீஸ் மீனா, இந்த விஷயத்தை இப்போ சொன்னீங்கன்னா அப்புறம் மனோஜ் என்னை ஒரேடியாக வெறுத்துருவார், ஏன்னா மனோஜ் மேலே நான் ரொம்ப அன்பாக இருக்கேன், அவர் கூட கடைசி வரையும் வாழணும்னு நினைக்கிறேன்னு சொல்ல, அப்படி நீ கடைசி வரையும் வாழணும்னு நினைக்கிற ஆளாக இருந்தா எதுக்காக வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்க? அப்படி உன் பக்கம் உன் மேலே தப்பு இருக்கும்போது உன் பக்கம் யாராவது சப்போர்ட்டாக நிற்கணும்னு நீ நினச்சனா மற்றவங்க வேணும்னு நீ இறங்கி போயிருந்திருக்கணும். ஆனால் எல்லா இடத்துலையும் மலேசியாலேருந்து வந்த பொண்ணு மாதிரி பெரிய ஆக்டிங்கை போட்ட பாரு, அதை தான் என்னால் சத்தியமாக தாங்கிக்க கூட முடியலை அப்படின்னு சொல்லி எங்கள் முத்து கேவலமாக திட்ட, மண் தம்பி எனக்காக இந்த ஒரு தடவை நான் கூட உங்ககிட்ட உண்மையை சொல்லிடலாம் சொல்லிடலான்னு தான் சொன்னேன், ஆனால் இவளால் தான் என்னால் சொல்ல முடியாமல் போச்சு. இப்போவாது நான் சொல்கிறத கேளுங்க தம்பி, எங்கள் ரோஹிணி அவள் நல்லபடியாக வாழணும், ஆரம்பத்தில் நான் தான் இவளுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டேன், இப்போ கூட அவள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, ஒரு தடவை மன்னிக்கிறதுக்குள்ள பண்ணின தப்பே பெரிய தப்பாக இருக்குது, அதுவும் ஒரு பொய்யா ரெண்டு பொய்யா ஏகப்பட்ட பொய்யா சொல்லியிருக்காங்க, உன்னை மறைக்க உன்னை மறைக்கன்னு இப்படி ஏகப்பட்ட பொய்யை சொன்ன உங்கள் பொண்ணை என்னாலேயே மன்னிக்க முடியலை. ஆனால் அதே நேரம் எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவாலையும் மனோஜாலையும் எப்படி மன்னிக்க முடியும்? கண்டிப்பாக அவங்க இந்த உண்மை தெரிஞ்சால் உங்கள் பொண்ணை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பக்கூட தயங்க மாட்டாங்க, ஏன்னா என் அம்மாவை பற்றி எனக்கு தான் நல்லா தெரியும்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் ரோஹிணியாலே தாங்கிக்க முடியல. ரோஹிணி கதறி அழுக, இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன்னு சொல்லி இங்கே அவங்க முன்னாடியே போட்டு அடிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த மீனா, விடுங்கம்மா, நீங்கள் அடிக்கிறதுனாலெல்லாம் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, எனக்கு இன்னமுமே என்னால் நம்பவும் முடியலை ஏற்றுக்கவும் முடியலை, ரோஹிணியா இப்படி செஞ்சதுன்னு எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, இந்த விஷயத்த எனக்கு வீட்டில் சொல்லியிருக்க எவ்வளோ நேரம் ஆயிருக்க போது, கொஞ்ச நேரம் ஆகாது. ஆனால் அதே நேரம் இந்த பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கணும்னு பற்றி யோசிக்கணுமே தவிர இந்த பிரச்சனையை வீட்டில் சொல்லி எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் நானும் இவரும் நினச்சிட்டு இப்போ வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருந்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்ல எங்கள் ரோஹிணி எதுவுமே பேச முடியாமல் கண்கலங்கியபடி எங்கள் தன்னையும் அறியாமல் ஓடி போய் மீனாவை அணைச்சிட்டு அழுக. மீனாவுக்கு எதுவுமே சொல்ல முடியலை. எங்கள் முத்துவுக்கு பயங்கர கோவம் வருது. உடனே எங்கள் ரோஹிணியை பார்க்குறாங்க. என்ன நாடகம் ஆடுறியான்னு சொல்லி கேட்க, இல்லை முத்து நீங்களும் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மன்னிப்பு கேட்க, எங்கள் ரோஹிணி வந்துட்டு மன்னிப்பு கேட்குறத பார்த்து அவங்க அம்மாவே ஆச்சரியத்தோட இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ரோஹிணி, உங்கள் வாழ்க்கையை கெடுக்கணுன்றது எங்களுடைய எண்ணம் இல்லை. ஆனால் அதுவே உங்களுடைய சுச்சுவேஷன் எங்களுக்கு புரியுது. ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு நடந்துக்கிட்டதான் ரொம்ப பெரிய தப்பு. எல்லார்கிட்டையும் அனுசரித்து மற்றவங்க கிட்ட எல்லாரும் வேணும்னு நினச்சி நீங்கள் நடந்திருக்கணும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் என் குடும்பத்தாளுங்க அங்கே வரும்பொழுது நீங்கள் அத்தையை விட அதிகமான கோபத்தை தான் நீங்கள் காட்டியிருக்கீங்க. என் தம்பியை அடிச்சிருக்கீங்க, தங்கச்சியை திட்டிருக்கீங்க, எங்கள் அம்மாவையும் கேவலப்படுத்திருக்கீங்க. ஆனால் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நான் இருந்திருக்கேன். ஆனால் இப்போ தானே தெரியுது எங்கள் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தான் உங்களுடைய ஃபேமிலியும் இருக்குது. அதை தெரிஞ்சு அதை அனுசரிச்சாவது நீங்கள் அப்படி நடந்திருக்கலாம்ல. எங்கள் அத்தையோட மனசில் இடம் பிடிக்கணும்னு வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் கெட்ட பேர் தான் வாங்கிட்டு இருக்கீங்க. ஆனால் கடைசியில் நீங்கள் யாரை ரொம்பவே பிடிச்சி அவங்களுக்கு எல்லா சப்போர்ட்டாகவும் நின்றுட்டு இருந்தீங்களோ அவங்களே கடைசியில் அவங்க தூக்கி எறிய மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? அதெல்லாம் யோசிச்சு நடந்திருந்தீங்கன்னா இப்போ உங்களுடைய பிரச்சனையை பற்றி நாங்கள் ஏதாவது ஒரு வகையில் யோசிச்சிருப்போம். இப்போ கூட உங்களுக்காக யோசிக்கலை, கிருஷக்காக பற்றி மட்டும்தான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படி சொல்லி மீனா, இந்த பார்லர் அம்மாக்கெல்லாம் என்றைக்குமே புரியவும் புரியாது, திருந்தவும் திருந்தாது. முதல்ல இதை பற்றி யோசிக்கவே கூடாது நம்ம அப்படின்னு எங்கள் முத்துவும் சொல்ல, வேணாங்க இந்த பிரச்சனையை பெருசு பண்ணி மாமாவோட ஹெல்த் கண்டிஷனையும் நம்மளே வந்துட்டு ஸ்பாயில் பண்ண வேணாங்க அப்படின்னு எங்கள் மீனா சொல்ல, இதை கேட்ட முத்து வந்துட்டு நீ சொல்கிறதும் சரிதான் மீனா, ஆனால் அதுக்காக இந்த விஷயத்தை எத்தனை நாளைக்கு மறைக்க முடியும்னு சொல்ல, இப்படி அவங்க ரெண்டு பேரையும் பேசிக்கிட்டு இருக்கிறதை கேட்டு எங்கள் ரோஹிணி பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே எங்கள் கிறிஷ் கேட்குறாங்க, அங்கிள் என்னையும் உங்கள் கூடவே கூட்டிகிட்டு போகிறீங்களா? அதான் இப்போ தான் இவங்க அம்மான்னு தெரிஞ்சிடுச்சே, இனிமேல் நான் அம்மா கூட இருக்கலாமா? அந்த வீட்டில் இருக்க பாட்டி என்னை திட்ட மாட்டாங்கல்ல, நான் இனிமேல் அங்கே வந்து அம்மான்னு கூப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே பாரு கிறிஷ், இந்த விஷயம் இன்னமும் முடியலை. நீ சின்ன பிள்ளை, உனக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. நீ கொஞ்ச நாளைக்கு பாட்டி கூட இரு, அதுக்கு பிறகு என்ன எந்த மாதிரியான சூழ்நிலைன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா உன்னை நாங்களே கூட்டிகிட்டு போகிறோம். ஆனால் உனக்கு அம்மா அப்பாவா நாங்களாக மட்டும்தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட கிறிஷ் எதுவுமே பேச முடியாமல் ரோஹிணி அண்ணாந்து பார்க்க ரோஹிணி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஒரு அம்மாவா நீ இது வரைக்கும் அந்த பையனுக்கு நடந்துக்கிட்டதே கிடையாது. ஆனால் அவன் உன் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கான் பாரு, இப்போனாலும் புள்ள பாசம்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிறிஷை பார்த்தோம் ரோஹிணியை பார்த்தோம் முத்து சொல்ல முத்து பேசினதை கேட்டு கலங்கி நிற்கிறாங்க கையெடுத்து கும்பிட்டபடி. ஏன்னா இந்த விஷயத்தை அவங்க இப்போ சொல்ல போகிறதில்ல, எப்படியும் இனிமே அந்த வீட்டில் மீனாவுக்கும் முத்துவுக்கும் பயந்து பயந்து வாழ்கிற மாதிரி தான் இருக்கும் எங்கள் ரோஹிணி. இனிமேல் முத்து மீனா என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நிற்கிற மாதிரியும் அதே நேரம் விஜயாவுக்கு எதிராகவும் எதிர்த்து நிற்கிற மாதிரியும் தான் ரோஹிணி இருக்க போகிறாங்க.
இதனால ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் இடையில பெரிய பிரச்சனையே வரதான் போகுது. இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு தெரியாம தயங்கி நிற்கிற மீனாவுக்கும் முத்துவுக்கும் இங்கே ரோஹிணி நடந்துக்கிறது ஒரு பக்கம் ஆச்சரியத்தை தான் கொடுக்க போகுது. இன்னொரு பக்கம் அவங்க இந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்ற மாதிரியான ஒரு ஐடியாவும் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியில் எப்படி இருந்தாலும் ரோஹிணி வீட்டில் மாட்டுறது ரொம்ப நிச்சயம். அதுவும் முத்து அமைதியாகவே இருக்க மாட்டாரு. ரோஹிணி ஏதாவது ரோஹிணி மூலமாகவும் மனோஜ் மூலமாகவும் சின்ன பிரச்சனை அந்த வீட்டுக்குள்ளே எங்கள் முத்துவுக்கும் மீனாவுக்கும் வந்தாலும் அதை வந்துட்டு பெரிய விஷயமாக்கி கண்டிப்பாக அந்த விஷயத்த சொல்லாமல் விடவே மாட்டார். கையில் தனக்கு சிக்கியிருக்க இந்த ஆதாரத்தை வச்சுட்டு கண்டிப்பாக அவர் பெரிய விஷயமா வந்துட்டு செய்ய தான் போகிறாரு. இதனால் பாதிக்கப்பட போட்டது கடைசியில் ரோஹிணி தான்.